கட்டுமானத் துறையில் சின்கோ எனும் புதிய நிறுவனம் கோவை மற்றும் ஈரோட்டில் அதிநவீன அப்பார்ட்மென்ட்டுகளை அறிமுகம் செய்கிறது. கோவையில் சரவணம்பட்டி, துடியலூர் ஆகிய பகுதியில் அப்பார்ட்மெண்டுகள் கட்டப்பட உள்ளன. துடியலூர் பகுதியில் அமைய உள்ள அப்பார்ட்மெண்டுக்கு சின்கோ கிரிசெண்டோ என்றும், சரவணம்பட்டி பகுதியில் அமைய உள்ள அப்பார்ட்மெண்டுக்கு சின்கோ ஆரண்யா என்றும், ஈரோட்டில் அமைய உள்ள அப்பார்ட்மெண்டுக்கு கார்டெனியா என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் அறிமுக விழா, லோகோ வெளியீட்டு விழா அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்த நிறுவனத்தினர் ஆனந்த வடிவேல், பாலசுப்பிரமணியன், சதாசிவம், வெங்கடாசலம், அரவிந்தன், விஷால், பிரதீப் வெங்கட், சனு ராகவன், பிரணவ் ஹர்ஷன் ஆகியோர் கலந்து கொண்டு சின்கோ லோகோவை வெளியிட்டனர். அதனைத் தொடர்ந்து நிறுவனத்தில் அபார்ட்மெண்ட் பதிவு செய்து உள்ளவர்களை கௌரவித்து நன்றி தெரிவித்தனர். துடியலூரில் அமைய உள்ள அப்பார்ட்மெண்ட் இரண்டு பிஎச்கே, மூன்று பிஎச்கே, நான்கு பிஎச்கே உடன் கொண்ட விளையாட்டுகளாக அமைய உள்ளன. இங்கு நவீன உடற்பயிற்சி கூடம், ரூஃப்டாப் டெரஸ், லாஞ்ச் பகுதிகளை உள்ளடக்கியவாறு அமைய உள்ளது. சரவணம்பட்டி பகுதியில் அமைய உள்ள அப்பார்ட்மெண்ட் இரண்டு பிஎச்ஏ, மூன்று பிஎச்ஏ கொண்டவாறு mini theatre, gala room, pickleball court, solar power backup ஆகிய வசதிகளை உள்ளடக்கியவாறு அமைய உள்ளது. அறுபது லட்சம் ரூபாய்க்கு முதல் இந்த பிளாட்டுகள் விற்பனை செய்யப்பட உள்ளன. மேலும் புக்கிங் செய்பவர்களுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகளும் வழங்கப்பட உள்ளது. இதன் முன் பதிவிற்கு எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
என் பெயர் ஆனந்த வடிவேல், சேர்மன் ஆஃப் சின்கோ. நாங்கள் இன்று புதிதாக சின்கோ என்ற ஒரு புதிய நிறுவனத்தை தொடங்கியுள்ளோம். முப்பது ஆண்டு காலம் கட்டுமானத் துறையிலும் பதினைந்து கா ஆண்டு காலம் ரியல் எஸ்டேட் துறையிலும் அனுபவம் உள்ள எங்களால் அடுத்த ஜென்ரேஷன் எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் அவர்களுக்காக சின்கோ என்ற கம்பெனியை தொடங்கியுள்ளோம். இந்த கம்பெனியுடைய முக்கியமான குறிக்கோள் தரமாகவும் மிகுந்த டைமிங்ஸ் கரெக்டான டைம்லேயும் வந்து ப்ராஜெக்டை ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கிறது தான் எங்கள் தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு சொல்லியிருக்கோம். சரியான திட்டமிடலோடு, புதிய தொழில்நுட்பத்தோடு, அனைத்து வசதிகளோடும், கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபேக்ஷனோட இந்த வீடுகளை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எய்மு. இப்போது வந்து நாங்கள் வந்து மூணு ப்ராஜெக்டை இன்றைக்கி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று சின்கோ ஆரண்யா சரவணம்பட்டியிலும், அடுத்தது கிரசன்டோ துடியலூரிலும், அண்ட் கார்டினியா ஈரோடு தங்கம் நகரிலும் மூன்று ப்ராஜெக்டுகள் இங்கு தொடங்கியுள்ளோம். ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் நல்ல காற்றோட்டம் உள்ள வசதியோடையும் ஒரு கட்டுமான தரத்தோடையும் இந்த ப்ராஜெக்டை பண்ணணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். சொன்ன தேதியில் இந்த வேலைகள் அனைத்தையும் முடித்து கொடுப்போம் என்று, மிகவும் தரமாகவும் செய்து கொடுப்போம் என்று நாங்கள் நம்பி நம்பிக்கை அளிக்கிறோம்.
மற்றபடி இன்று இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களை வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.